உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
மின்னணு கருத்து பெட்டி முதற்கட்டமாக ஏழு கோவில்களில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இனி அனைத்து கோவில்களிலும் வைக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கார்த்திகை பௌர்ணமி தினத்தை ஒட்டி சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் அமைச்சர் சேகர்பாபு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்ச் சான்றோர் உருவாக்கிய இடங்களில் எல்லாம் கார்த்திகை தீப திருவிழா சிறப்பாக நடைபெற்றதாக தெரிவித்தார். மின்னணு கருத்து பெட்டியை பக்தர்கள் அனைவரும் வரவேற்று உள்ளதாகவும், முதற்கட்டமாக ஏழு கோவில்களில் மின்னணு கருத்து பெட்டி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதிக பக்தர்கள் வரக்கூடிய அனைத்து கோவில்களிலும் வைக்கப்படும் என்று உறுதியளித்தார். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் முறையான அறிவிப்பின்றி பக்தர்களிடம் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. நுழைவு கட்டணமாக இருசக்கர வாகனங்களுக்கு பத்து ரூபாயும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு முப்பது ரூபாயும் ஒப்பந்ததாரர் தரப்பில் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் அனுமதி சீட்டில் கோவில் செயல் அலுவலர் கையொப்பமோ அல்லது ஒப்பந்ததாரர் கையொப்பமோ தேதியோ குறிப்பிடாமல் பணம் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. நுழைவு கட்டணம் என்ற பெயரில் அடாவடி வசூல் செய்யும் ஒப்பந்ததாரர்கள் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பென்னாகரம் அருகே அறநிலையத்துறை கோவில் செயல் அலுவலர் மற்றும் பூசாரியை பணியிட மாற்றம் செய்யக்கோரி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. வி அக்ரஹாரம் முனியப்பன் ஆலயம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவில் பகுதியில் சாக்கடை கால்வாய் அமைக்கும் பணியை கோவில் செயல் அலுவலர் மற்றும் பூசாரி ஆகியோர் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து வி அக்ரஹாரம் பகுதியில் உள்ள இருநூற்றிற்கும் மேற்பட்டோர் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோவிலில் முறைகேடாக வைக்கப்பட்டிருந்த பூசாரியின் பீரோவை உடைத்து பார்த்ததில் அதற்குள் மதுபான பாட்டில் இருந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பென்னாகரம் டிஎஸ்பி தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.